வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இளம் தலைமுறை வந்து இந்தியாவில் தான் ரொம்ப அதிகம். இப்போ இன்றைக்கி இருக்க இளம் தலைமுறைக்கு முக்கியமான விஷயம் வந்து காதல்ங்கிற ஒரு நிகழ்வு. இப்போ எப்பயும் இல்லாத அளவுக்கு இப்போ காதல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதா பார்க்குறோம். காதல் பற்றின கேள்விகளெல்லாம் இன்றைக்கி பொதுஜனங்கள் சார்பாக உங்ககிட்ட கேட்கலான் இருக்கோம். இப்போ அது இனக்கவர்ச்சி ஆரம்பம், அதுக்கப்புறம் இருக்கிற உணர்வுகள் வந்து காதல்ன்ற உணர்வு அறிவுபூர்வமானது இல்லை. இப்போ அந்த அறிவுபூர்வமாக சிந்திக்க ஆரம்பித்தா இந்த உணர்வுகள் வந்து கட்டுப்படுத்திக்கணுமா, இல்லை அறிவுபூர்வமாக தான் யோசிக்கணுமா?
அறிவுபூர்வமாக யோசிக்கணும். இதில் என்னென்ன கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இதில் என்னென்னா, ஆமாம் ஓகே உன்னை பிடிச்சிருக்கு எனக்கு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கான்னு நீ கேட்ட, நீ ஓகே சந்தோஷம். ஆனால் இன்றைக்கி எனக்கு வந்து படிப்பு தான் முக்கியம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் காலேஜில் எம்எஸ்சி படிக்கிறோம், எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறோம். நான் எனக்கு இன்றைக்கி என்னென்னா, ஓகே எனக்கு வந்து உன்னை பிடிச்சிருக்கிறதுல மாற்றுக்கிறதுல நீ எனக்கு என்னை பிடிச்சிருக்குன்னா நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்து சொன்னீங்கன்னா ஆமாம் பிடிச்சிருக்கு. நான் அறிவுபூர்வமாக யோசிச்சேன், நான் என்னம்மா யோசிப்பேன், எனக்கு இப்போ என்னென்னா இந்த வருஷம் நான் அந்த எக்ஸாமை நான் எழுதாம விட்டுட்டேன்னா எனக்கு மறுபடியும் அந்த எக்ஸாம் வருமானு கிடையாது. என் வாழ்க்கை ஒரு தடவை தான் அந்த வாய்ப்பு. இதே விஷயம் இந்த 3 வருஷம் கழிச்சு முடிஞ்சு, இதே 3 வருஷம் கழிச்சு முடிஞ்சது பிறகு நான் ஒரு டிகிரி முடிச்சது பிறகு எனக்குன்னு அப்பா இருக்காங்க, எனக்குன்னு அம்மா இருக்காங்க, எனக்குன்னு உறவுகள் இருக்காங்க, எனக்குன்னு சொந்தம் இருக்காங்க, கூப்பிட்டு வச்சு இந்தமாரி இந்த பொண்ணை காதலிக்கிறேன், இந்த பொண்ணை பார்த்துருக்கேன், இந்த பொண்ணு படிச்சிருக்கு, இந்த பொண்ணு என் கூட படிச்சிச்சு சொல்கிறதுல என்னங்க, அந்த உணர்வுகளை அழகாக சொல்லலாமே. அது ஒத்துக்கிறாங்க.
Correct sir. இப்போது நான் மட்டும் முடிவு எடுக்கிறதா இருந்தால் கரெக்டு. இப்போ நான் வந்து அறிவுபூர்வமாக இப்போ வேணாம், படிப்பு தான் முக்கியம்னு நான் முடிவு எடுக்கிறேன். நான் எதிர் சைடில் இருக்கிற பேரண்ட்ஸு அவங்க பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு இமீடியட்டாக ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு போது இப்படி தான் காதல் தோல்விக்கான நிகழ்வுகளுக்கு இடம் வருது.
காரம் வரும் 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 வரும். முதல் விஷயம் பிரிகிறது வந்து இந்த குடும்பத்துக்கு நீங்கள் போக வேண்டாம். அதுக்கு முன்னாடியே இந்த காதல் பிரிவு, காதல் முறிவுன்னு சொல்கிறோம்ல, இது வந்து உங்களுடைய நடவடிக்கை எனக்கு பிடிக்காம இருக்கும். பழக பழக தான் உங்களுடைய நடவடிக்கை தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே எனக்கு புரிய வரும். உங்களோட தன்மைகள் என்ன, உங்களோட தேவைகள் என்ன, நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக நடந்துக்கிறீங்க, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க. பொண்ணுன்னு வரும்போது அது பார்க்க தான் செய்யும். என்ன தான் காதலிச்சா கூட பழக பழக ஒரு 3 வருஷம், 2 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் பழகும்போது இது பெண்ணோட இடத்துலேருந்து பார்த்தா சரிதான். முதல் விஷயம் அங்கேயே வந்து பாதி பேர் உங்களுக்கு கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அது அந்த பொண்ணு எப்படி உங்களை விரும்பும்? அப்போ விட்டு போகிறது சரியாக இருக்குமா இருக்காதா?
கரெக்டு.
பொண்ணை தான் பையன் கல்யாணம் பண்ணணும், இல்லை அந்த பொண்ணை விட்டுட்டு போயிட்டுன்னு சொல்லுவீங்களா? நீங்கள் இப்போ குடும்பத்தை சொன்னீங்க பாருங்கள், அந்த பொண்ணு அவசரப்பட்டு குடும்பத்தில் கல்யாணத்தை பண்ண வைக்கிறாங்க, அது சரியாக தவறாங்கிறது விஷயம் வேறு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜாதகருக்கு காதல் முறிவு ஏற்படணும்னு இருக்குது, இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கணும்னு இருக்குது, இந்த ஜாதகருக்கு திருமணம் வரையும் போய் நிற்கணும்னு இருக்குது, இந்த திருமணத்துக்கு நடக்கவே நடக்காதுன்னு இருக்குது. அது ஒவ்வொரு நட்சத்திரத்தோட தன்மைகள். இப்போ நம்ம கேதோட நட்சத்திரம் பேசுவோம். அடுத்து பரணியோட நட்சத்திரம். பரணியோட நட்சத்திரம் 17 வயசுலேருந்து 21 வயசு வந்துச்சுன்னா இந்த காலேஜில் ஆட்டம் போடுவாங்க பாருங்கள், அந்த பொண்ணும் பையனும் ஹீரோ தான், அவ்வளோதான்.
ஹீரோயிசம் தான்.
அந்த ஒரே குழு குழு குழுன்னு அது வந்து ஒரு சொர்க்கங்க.
ம். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி.
அது மறுபடியும் வரவே வராதுங்க.
ம்.
அது கல்யாணம் பண்ணுறாங்க, இல்லை எவ்வளோ தூரம் போகுது, எவ்வளோ தூரம் போகுது, அப்பாட்ட அடி வாங்குறது அம்மாட்ட அடி வாங்குறதுலாம் அப்புறம்.
ஆனால் நமக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் போச்சு. பரணி நட்சத்திரம் வந்திருக்கணும். அது யாரை பற்றியும் கண்டுக்காது. பிரின்ஸிபல் இருப்பார், கரஸ்பாண்டன்ட் இருப்பார், 4 பேர் இவன் சொல்லுவான் அவன் சொல்லுவான், அதெல்லாம் கிடையாது. அது அப்படியே சும்மா அது அந்த ஒரு டிராகன் படம் வந்துச்சு இல்லை, அதே மாதிரி தான் சும்மா அப்படியே சும்மா டிராகன் தான் தலைவர், அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பார் தலைவர், அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி சாந்தமரா அப்படிம்பாங்க.
சொல்ல சொல்ல இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். நம்மளை ஹீரோவாக பார்க்குறாங்கன்னு நினைப்பு வந்துடும். ம் ம் ம்
அவர் பாரு கண்ணெல்லாம் சவருது, முகம் வருது, அடிக்க போகிறாரு பாரு, அடிக்க டான் மாரி இன்னாரோட ஆள் வருதுடா இப்படியே சொல்லி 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 அப்படின்னு. என்ன அது கல்லூரி பருவத்தில் வந்து பள்ளியோட படிக்கிற வரைக்கும் பசங்களோட நிலைப்பாடு வேறு மாதிரி இருக்கும், ஓரளவுக்கு புரிதல் இருக்கும். அந்த பள்ளிக்கூடம் முடிஞ்சு காலேஜுன்னு போகும்போது 21 வயசு வந்தோடனே ஆரம்பிச்சிடும் தலைவரே, அதான் மூணாம் பாவம் தீரணும் வாழ்க்கை.
ம் வந்து தானே தீரணும், அதுதானே வாழ்க்கை. ம்
அப்போ என்ன 80 90 வயசில் வரப்போது நம்ம எப்படி வந்திருக்கோம், நம்ம அப்பா அம்மா எப்படி நம்மளை வளர்த்துருக்காங்க, நம்ம அப்பா அம்மா என்ன பொறுப்பு இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்
மொத்த வாழ்க்கையும் இந்த குழந்தைகளுக்காக மட்டும்தான் அந்த அப்பா அம்மா வாழுது. ஒரு கோல்டு மெடல் வாங்கும்போது ஒரு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெத்த வலி இருக்குது பாருங்க, பிரசவ வலியோட அந்த வலியெல்லாம் மறந்துவிடும். அந்த கோல்டு மெடல் வாங்கும் போதும், ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு அவார்டு வாங்கும் போதும், வேறு என்ன சந்தோஷம் சொல்லுங்கள். பெத்ததுலேயும் அவங்கள அதுதானே நிற்கிறாங்க, இது காசு பணம் நிற்க போகிறாங்களா என்ன, அப்படியா என்ன?
இல்லை,
அந்த ஒரு சந்தோஷத்தை பார்க்கணும் பாருங்க அப்படி. ஏன்னா இது அந்த உணர்வுகளை தாண்டி நீ காலேஜில் ட்ராகன் மாதிரி இருங்க, உங்களை வேண்டான்னு சொல்லல. ஆனால் அந்த பெற்றோரோட ஒரு நிமிஷம் காலம் கடந்து ஒரு 40 வயசு 50 வயசில் ஒரு புரிதல் வரும் பாருங்க. கல்லூரி படிப்பு வாழ்க்கையை எடுத்து பார்த்தா ஒரு அதுதான் ஆச்சரியம்.
அது வந்தா என்ன வராட்டா என்ன, அப்புறம்
நீங்கள் நான் 20 வயசில் 22 வயசில் படிக்கணும், 25 வயசு 30 வயசில் நல்லா வேலை பார்க்கணும், 40 வயசில் நல்லா செட்டில் ஆகணும், 50 வயசில் சந்தோஷம் வாழணும். இது ஒரு ப்ராக்டிக்கல் லைஃபு. நம்ம தான் ஒரு ராசி கட்டம் மாறும்போது, AkshayaLagnam மாறும்போது, மூணாவது கட்டம் மாறும்போது துணிச்சலும் சரி, அந்த வேகமும் சரி, அந்த விவேகமும் சரி. காதலிக்கும் போது கண்ணு தெரியாதுங்க, அது எல்லாத்தையும் இந்த பரணி நட்சத்திரம் போகும்போது ஒரு விசும்பு விசும்பிக்கிட்டு தான். அது பொண்ணு அப்படி தான் செய்யும், பையனாக இருந்தாலும் செய்யும். ஆமாண்டா காதலிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். 110 பேருக்கு முன்னாடி சொல்லுவோம். கல்யாணம் வரைக்கும் போகுதா? ஒரு விஷயத்தை கெடுத்து இன்னொரு விஷயத்தை பண்ணாதீங்கிறத நான். ஜாதகம் படிங்க, ஜாதகம் தெரிஞ்சிங்க, நீ பரணி நட்சத்திரம் போங்க, இல்லை வந்து கார்த்திகை நட்சத்திரம் போங்க, எந்த நட்சத்திரம் போனாலும் படிக்கும்போது படிப்பு முதல் விஷயம், அடுத்தது உங்களுடைய சந்தோஷம் ரெண்டாவது விஷயம். இது ரெண்டையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ண தெரியும் தெரியும், ரொம்ப முக்கியம்.
பேலன்ஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
இது தெரியலைன்னா காலங்கடம்
அந்த வயசுல ஆனால் உணர்வுகள் மேலோங்கி நின்றுடும், அதுதானே.
வரணும் சாந்தகுமார்.
ம்
இப்போ 20 வயசில் நீங்கள் படிக்காமல் ஒரு 40 வயசில் நல்ல வேலை கிடைக்காம உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சு ஒரு பிள்ளைங்க குட்டியெல்லாம் இருக்கும்போது, அப்போ நம்ம நினச்சிட்டோம் இப்போ எல்லோரும் வேலைக்கு நம்ம கூட படித்தவன் காலேஜில் படித்தவன் ஒருத்தன் நல்ல வேலையில் இருக்கும்போது நம்ம எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போய் பார்க்கும்போது
ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கலாமான்னு தோணக்கூடாது.
ஒரு நிமிஷம் இல்லை, வாழ்க்கையை தொலைச்சிட்டோம்னு யோசிப்போம் பாருங்கள், ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
ம் இது காதலன் படத்தில் ஒரு டைலாக் இருக்குது சார், இது நல்லதோ கெட்டதோ ஒரு 5 நிமிஷம் யோசிச்சுட்டு அப்புறமா முடிவெடு அப்படின்னு சொல்லி, அது ரைட்டாக தப்பான்றது கூட இல்லை, நீ ஆனால் நிதானம் பண்ணி யோசின்னு, கால் தரையில் பதியிட்டுன்ற வார்த்தைகள், இதெல்லாம் ரொம்ப உண்மையிலேயே அர்த்தமான வார்த்தைகளாக தான் பார்க்குறேன்.
ம் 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 சில படங்கள் நம்ம உதாரணம் காட்டுறது கூட, ஏன்னா அந்த சில
ம் ம் அது கொஞ்சம் தூண்டுறதுக்கு தான் பேசுகிறாங்க. ஆனால் இது மாதிரி கரெக்டான விஷயங்களும் ஒரு சில இடத்துல டைலாக்ஸ், நல்ல டைலாக்ஸ் வரதான் செய்யுது.
ம் அந்த வயசில் அது மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா ஆமாம், அது மட்டும்தான் மேலோங்கி இருக்கும்.
ஆமாம். ம்.
ஆனால் அது வந்து
அது உடல் ரீதியாகவே அது தானாகவே செயல்படுற விஷயமா இருக்கு.
செயல்படுறது. காதலுங்கிற உணர்வு வந்து அது ஒரு தடவை மேலோங்கி இருக்கும். ஒரு 60-70% பேருக்கு இது தானாகவே நடக்கும். ஒரு 40% பேருக்கு வந்து குடும்ப பொறுப்புகள் இருக்கு பாருங்கள். உண்மையிலே எத்தனையோ பொண்ணு எத்தனையோ பிள்ளைங்க வந்து இன்றைக்கி பொறுப்பாக படிக்குதுங்க. அப்பா அம்மா இல்லாதவங்க, அப்பா அம்மா கஷ்டப்படுற குடும்பத்தில் இருந்தவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நிறைய பெரிய இடத்து பொம்பளை பிள்ளைங்க, நிறைய பெரிய இடத்து பசங்க நல்லா படித்து அவங்க படிப்பு மட்டும்தான் ஃபோக்கஸாக இருக்குங்க. நானும் நினச்சி நல்லா பார்த்துருக்கேன். அதான் ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ பொறுப்பாக பார்த்துக்கிறாங்களே நிறைய பேர். அது வந்து அது அது இந்த மரண நட்சத்திரம் போகல பொறுக்க அவங்களுக்கு போயிருந்தால் அவங்களும் ஆடி இருப்பாங்க. அடுத்து கேட்கவே வேண்டியதில்லை.
கார்த்திகை ஒன்றும் கேட்கவே வேண்டாம்,
அது வந்து அந்த நட்சத்திரம் போன ஒரு வருஷ காலம், சப்போஸ் 17 வயசுலேருந்து 24 வயசுக்குள்ளே இல்லை 27 வயசுக்குள்ளே கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று போணுச்சுன்னா நீங்கள் காதலிச்சே தீரணும். நீங்கள் சாந்தமாராக இருக்கட்டும், இல்லை மூர்த்தியாக இருக்கட்டும், நீங்கள் யாராக இருந்தாலும் இது காதல் செய்யக்கூடிய நட்சத்திரமாக நட்சத்திரம். அடுத்தது கார்த்திகை 2, 3 நாள் பெரிய புரிதல் வருங்க, ரொம்ப புரிதல் வரும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் காதலிப்பாங்க, வெளியில் சொல்ல முடியாது. இந்த ஒரு தலை காதல் எப்படின்னா கௌரவம். சாந்தமாக ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன், Moorthy ரொம்ப நல்லவன் சொல்லி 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 எப்படி சந்தோஷ் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நம்மளுக்கு ஒரே குழு குழுன்னு இருக்கும். சந்தோஷம்லாம் காதலிக்க மாட்டார். அப்புறம் எப்படி வெளியில் சொல்ல முடியும், வெக்கத்தை சொல்ல முடியாது வருங்க. அந்த கௌரவம் அது ரொம்ப நாசுக்காக பண்ணும்.
அம்மா கண்ட்ரோலும் பண்ணிடுவாங்க,
கண்குத்தி பாம்பு மாரி இந்த அம்மா என்ன பண்ணும், அந்த பொண்ணு மேலேயே பையன் மேலேயே கட்சி வச்சு நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டாந்துடும்.
கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடும்.
அது பெரிய இந்த அம்மா அப்பா கட்டுப்பாடுங்கிறது சில இடத்துல மூக்கணாங்கயிறு, மாடு எப்படி வண்டி ஓட்டுறதுக்கு மூக்கணாங்கயிறு தேவைப்படுதோ, அம்மா அப்பா கண்ட்ரோல் இல்லைன்னா ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கை வந்து 20 வயசு, 10 வயசு, 15 வயசு, 30 வயசுக்குள்ளே முடிஞ்சே போகும். வாழ்க்கை வீணாகவே போயிடுங்க. சில இடத்துல அம்மா அப்பா மூக்கணாங்கயிறு மாரி இழுத்து பிடிச்சி, நீங்கள் தவறுன்னு நினைக்கிறீங்கல்ல, உங்கள் பொண்ணு உங்கள் புள்ள வளர்ந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையில் இருக்கும்போது அன்னைக்கு தெரியும் நம்ம அம்மா அப்பா எப்படி பண்ணி நம்மளை இழுத்தாங்கன்னு. ஆஹா, நம்ம அன்னைக்கு அம்மா அப்பா சொன்னதை நம்ம கேட்கல இல்லை, நீ பாரு அந்த கர்மான்னு சொல்கிறோம்ல, பூமரங் மாரி நைஸாக சுற்றிக்கிட்டு வந்து நிற்பார் பாருங்க. கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க கேட்குமானா கேட்காது. இது உதாரணத்துக்கு தான் நாங்கள் பேசிக்கிறோம். இது வந்து ஏதோ சாந்தமாக இருக்கோ மூர்த்தியோ பேசலை. அடுத்து வந்து ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் யார் எது சொல்லியும் கேட்காது. இது என்ன அப்படின்னா உடனே வந்து கோவப்படும், சண்டை போடும், காதலிக்கும், அடிச்சுக்கும், உடச்சிக்கும். ஒரே நாளில் வந்து உன்னை கொஞ்சம் ரங்குப்பாங்க, அடுத்த நாள் தூக்கி போட்டு எனக்கு ஒத்து வராது அப்படின்னு என்னடா அது ஒரே நாளில் நல்லா இருக்கும்பீங்க, ஒரே நாளில் பிடிச்சிருக்கும்பீங்க. இது 17 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே போனால் இந்த ரோஹிணி நட்சத்திரம் போணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த காதலுங்கிறது ஜெயிக்குமானா ஜெயிக்காது. கண்டிப்பாக நீங்கள் தயவு செய்து பிடிச்சிருக்குன்னு அவசரப்பட்டு சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
வேண்டாம்னு சொல்லாதீங்க.
திருமணம் வந்து பெரிய ஒரு பந்தம், அதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது இந்த காதல். இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காதல் வந்து சக்ஸஸ் ஆகணும். காதல் மட்டும் இல்லை, இலக்குகளும் சக்ஸஸ் ஆகணும், வாழ்க்கையும் சக்ஸஸ் ஆகணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கடவுளோட ஆசீர்வாதத்தாலையும் பிரபஞ்சம் பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதத்தாலையும் இங்கே இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இலக்குகளும் உங்கள் வாழ்க்கையும் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி. சந்தமா நன்றி.
நன்றி சார்.